ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களே, என் நெஞ்சம் நிறைந்த அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு பதிவு பார்க்க போறோம். முக்கியமான தகவல் என்னுடைய நேயர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். வரக்கூடிய மார்ச் மாதம் மூணாம் தேதி பூரண சந்திர கிரகணம் நடைபெறப் போகிறது. சந்திர கிரகணம், பூரண சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு வந்தாலே, கிரகணம் வந்தாலே அதனால் பல்வேறு விதமான மாற்றங்கள் மனித வாழ்க்கையில உலக நடப்புகள்ல ஏற்படும் என்று நம்முடைய முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். இந்த கிரகணம் வரக்கூடிய மார்ச் மாதம் மூன்றாம் தேதி மதியம் மூன்று மணி இருபது நிமிடத்திற்கு ஆரம்பித்து இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை நடைபெறப் போகிறது. இந்த கிரகண நேரம் இறைவனை வழிபடக்கூடியவர்களுக்கு அற்புதமான நேரம். இந்த கிரகணத்தினால என்ன லாபம்? நல்ல செய்தியை சொல்லணும் இல்லையா? கிரகணத்தினால என்ன லாபம்னா, பணக்காரர்களுக்கு நல்ல கொழுத்த பணக்காரர்கள் இருக்கிறார்கள் பாருங்க, இவங்களுக்கு தன நாசம் இருக்கும். ஆனால் ஏழைகளுக்கு நல்ல பண வரவு இருக்கும், நல்ல சுபிட்சம் இருக்கும். அதுதான் இந்த கிரகணம் சொல்கிறது. அது மாதிரி பால் உற்பத்தி நம்ம நாட்டில் அதிகரிக்கும். அது நம்ம ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. உங்க நம்ம ராசியில ஒவ்வொன்றா இப்ப சொல்லிட்டு வரப்போறேன். இரவு எட்டு மணிக்கு குளிக்க போயிடணும். குளிச்சுட்டு அந்த கிரகணத்தை சாந்தி செய்து கொள்ள வேண்டும். இந்த கிரகணத்தினாலே நம்ம நாட்டில் அரசு மக்களுக்கு பல நன்மைகளை செய்யும் நலத்திட்டங்களை கொண்டு வரும். இந்த கிரகணத்துடைய அமைப்பு அப்படி இருக்கிறது. அதற்கு பின்னாலே அரசு பல நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வரும். இதுல என்னன்னா, புதிய வகை வைரஸ் நோய் ஒன்று உலகத்துல பரவும்னு இருக்கு. அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கிரகணத்திற்குரிய பரிகார மந்திரத்தையும் நான் சொல்லுவேன். நம்ம ராசிப்படி என்ன மந்திரம் எல்லாம் சொல்ல போறேன், கேட்டு வைத்துக் கொள்ளுங்கள், நல்ல பலனை பெறுங்கள். எனதருமை kanni rasi அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணம் என்னங்க செய்ய போகுது அப்படின்னா, கன்னிராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலதான் கிரகணம் நடக்குது. கிரகணம் நடக்கக்கூடிய லக்னம் உங்க லாப லக்னம். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கிரகணம் நடக்கக்கூடிய லக்னம் உங்க ராசிக்கு லாபஸ்தானம். கிரகணம் நடக்கக்கூடிய ராசி உங்க ராசியிலேருந்து பன்னெண்டாவது ஸ்தானம். இதை புரிஞ்சுக்கிடுங்க. இந்த கிரகணத்துக்கு பிறகு என்ன மாற்றம்னா, பல பேருக்கு ஃபாரின் யோகம் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ணணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரே ஒரு விஷயம், கிரகண மந்திரங்களை கரெக்டாக சொல்லிடணும். இந்த கிரகணத்துக்கு இந்த மந்திரம், அந்த கிரகணத்தை எப்படி கடைபிடிங்க, சாப்பிடாம இருங்கன்னு சொல்றோம் பாருங்க, அதை கரெக்டாக கடைபிடிச்சா இந்த முன்னேற்றம் இருக்கு.
பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் அப்படி உட்கார்ந்து இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன பண்ணணும்னா, கிரகண நேரத்துல நீங்க வழிபாடு செய்யணும். அதுதான் மிக முக்கியம். என்ன தெய்வத்தை கும்பிடணும் அப்படின்னா, சுக்கிரனும் சனியும் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு. வாராகி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் வாராகியே நமகா அப்படின்னு சொல்லுங்க. ஓம் வாராகியே நமகா, ஓம் வாராகியே நமகா, ஓம் வாராகியே நமகா, அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கு. கிரகண காலத்துல இந்த மந்திரத்தை சொன்னா உங்களுக்கு பெரிய வெற்றி காத்திருக்குங்க. கிரகண நேரம் முழுக்க சொல்லுங்க. கிரகண நேரம் முழுக்க சொல்ல முடியலையா? உங்களால லட்சம் சொல்லுங்க, பத்தாயிரம் சொல்லுங்க, ஆயிரம் சொல்லுங்க, நூறு சொல்லுங்க, பதினெட்டு சொல்லுங்க, எவ்வளவு முடியுதோ சொல்லுங்க. சொல்லக்கூடிய அளவுக்கு வெற்றி. உங்களுக்கு இந்த காக்கா கதை தெரியும். காக்காய்க்கு ஒரு பானையில தண்ணி இருந்துச்சு, அதனால குடிக்க முடியல, இந்த தண்ணியை குடிக்க முடியல, உள்ளுக்குள்ள தண்ணி நிக்குது. சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கோம் அந்த கதையை. காக்கா என்ன பண்ணிச்சு, கல்லை தூக்கி உள்ள போட்டுச்சு. தண்ணியோட மட்டம் கொஞ்சம் உயர்ந்துச்சு. நிறைய கல்லை போட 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 தண்ணீர் மேல வந்துச்சு. காகம் குடிச்சிட்டு போச்சுன்னாக்க பாருங்க. அப்படித்தான் இந்த விஷயமும். மந்திரம் நீங்கள் நிறைய சொல்ல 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 அந்த மந்திரம் பெரிய அளவிற்கு உங்களுக்கு உதவுங்க. வாழ்க்கை ரகசியம் அதுதாங்க. பெரிய பெரிய மேன்மக்கள் இப்படித்தாங்க ஜெயிக்கிறாங்க. மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். மந்திரத்தை சொல்ல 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 எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகம் சொல்றீங்களோ அந்த கிரகண நேரம் அது பல கோடி மடங்கு பெருக்கி தரும். அந்த மந்திரத்தினால நீங்க நினைச்ச காரியத்தை சாதிக்க முடியும். அதுல இந்த வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கூடி வந்துடும். ரெண்டாவது விஷயம், ஏழாம் இடத்துல சுக்கிரனும் சனியும். பொழுதன்னைக்கு இந்த கன்னிராசிக்காரங்க பல பேருக்கு கணவன் மனைவி உறவுல சண்டை போட்டே பாதி நேரம் கழிஞ்சிரும். என்னையா ஒரு நேரம் சந்தோஷமா தான் இருக்கும், ஒரு நேரம் சண்டையா போயிருது, இது என்ன வாழ்க்கை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் இந்த கிரகண நேரத்துல மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா, ஐயா எனக்கு வராகி எங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை வேணும்னு வேண்டுங்க, வராகி ஒற்றுமையை கொடுத்துருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு காதல், இந்த கன்னிராசிக்காரங்க பேரு தான் கன்னி, ஆனா வாழ்க்கையில கன்னி பெண்கள் தொடர்பே கிடைக்கலையேங்கிறாங்க. எங்களுக்கு சந்தோஷம் இருங்க, காதலுக்கு எங்கெங்க பொண்ணு கிடைச்சிச்சுங்கிறாங்க சில பேர், அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப காதல் வாழ்க்கையில தோல்வியா இருக்குங்க, எந்த பொண்ணும் எங்களை விரும்பலையேங்க அப்படின்னு வருத்தப்படுறாங்க சில பேர். அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கிரகணத்திற்கு பிறகு காதல் அமையும், காதலில் வெற்றி அமையும். அதுவும் ஒரு விஷயம். ஏற்கனவே காதல் அமையாதவர்களுக்கு காதல் அமைஞ்சிடும். இப்பெல்லாம் வீடுகள்லேயே பெற்றவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஏதோ ஒரு பொண்ணை நீயே தேடிக்கிட்டுப்பா, எங்களால் வரன் பார்க்க முடியல, கல்யாணத்துக்கு வரன் கிடைக்கல, நீயே ஒரு பொண்ணை பார்த்து இந்த பொண்ணை கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டா நாங்கள் வந்து கல்யாணத்தை நடத்தி கொடுத்துட்றோம் அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு மனமாற்றம் நம்ம பூமியில நடக்குது இல்லை இப்போ. அதனால ஏழாம் இடத்துல சுக்கிரன் அப்படி உட்கார்ந்து இருக்கிற போது உங்களுக்கு நல்ல ஒரு காதல் விஷயம் கைகூடி வரும், நல்ல திருமணத்திற்கு வரணுமை.
ஒருத்தர் ஜாதகத்துல லக்கணத்துல அப்படி சுக்கிரன் இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் சரி, என்ன கணக்கு தெரியுமா? வசதியான வாழ்க்கை வாழ்ந்துருவாங்கன்னு அர்த்தம். பெரிய வசதியான வாழ்க்கை உங்களுக்கு உண்டுன்னு அர்த்தம். இப்ப மிகச்சிறந்த வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு, பொருளாதார முன்னேற்றம் காத்திருக்கு. நிறைய பேருக்கு லாபத்துல அந்த கிரகண லக்னம் அமையுங்கிறதே உங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட பெரிய லாபம் முன்னேற்றத்தை தரப்போகுதுன்னு அர்த்தம். ஆறாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்தார். சில பேருக்கு சகோதரனோட பிரச்சனை, சிலருக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தந்தை வழி உறவுகளோட கருத்து மாறுபாடு, சிலருக்கு ஹெல்த் இஷ்யூ, கிரகணத்துக்கு ஒட்டியோ கிரகணத்திற்கு பிறகோ ஹெல்த் இஷ்யூ சிலருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு ஏற்படும். சில பேருக்கு அரசு வேலை கிடைக்கும், அதிகார வேலை கிடைக்கும். மறைவு ஸ்தானங்கள்ல சிலருக்கு வந்து ஹெல்த் பாதிப்பு இருக்கும். இதெல்லாம் இருக்குதான் செய்யும். ஆனா காசு பணம் துட்டு இருக்குது. பிசினஸுக்கு தேவையான கடன் உதவி கிடைக்குதுங்க. கிரகணத்துக்கு பிறகு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்கு. குடும்பத்துல ஒரு நல்ல செய்தி வரப்போகுது. அப்ப நீங்க என்ன செய்யணும்? யாரை போய் கும்பிட்டா உங்களுக்கு பெரிய வெற்றி தேடி வரும் அப்படின்னா, இந்த கன்னிராசிக்காரர்கள் எங்க வாராகி கோயில் இருக்குன்னு பார்க்கணும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல எங்க வாராகி கோயில் இருக்கு பாருங்க. அந்த வாராகியை போய் கிரகணம் முடிந்து கொஞ்ச நாளைக்குள்ளேயே போய் கும்பிட்டுருங்க. அப்படி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா பெரிய வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கு. அதே மாதிரி காலில் கருப்பு கயிறு கட்டிக்கிடுங்க. எப்போ? கிரகணம் முடிந்த பிறகு காலில் கருப்பு கயிறு ஒன்று கட்டுங்க. அந்த கருப்பு கயிறு கட்டுவதும் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில உள்ள தடைகளெல்லாம் போய்க்கிறோம், நல்லது பிறகுங்க. நல்ல நேரம் பயன்படுத்திக்கிடுங்க. அந்த வகையில வரக்கூடிய மார்ச் மாதம் மூன்றாம் தேதி பூரண சந்திர கிரகம் நடைபெறப் போகிறது. அன்றைக்கு பௌர்ணமி, பூரம் நட்சத்திரம், சிம்மராசி பூரம் நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திலே கடக லக்கணத்திலே கேது கிரகஸ்தம்னு பேர். உங்களுக்கு தெரியும், சிம்ம ராசியில இப்போ வந்து கேது பகவான் இருந்து கொண்டிருக்கிறார். அங்கதான் பூரம் நட்சத்திரமும் இருக்கிறது. கிரகணம் நடைபெறக்கூடிய இடம் அதுதான். அப்படி கேது கிரகஸ்தம்னு பேரு. கேதுவினால் ஏற்படக்கூடிய கிரகணம் அப்படின்னு அர்த்தம். இந்த கிரகணத்தினாலே சூறாவளி காற்று ஏற்படும் பிற்காலத்துல அப்படின்னு இருக்கு. கிரகணத்தினாலே ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகளில் ஒன்று நல்ல மழை பெய்யும் அப்படின்னு இருக்கு. நம்ம ஊர்ல விவசாயம் மூன்று போகம் விவசாயம் நடைபெறக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் வரும்னு இருக்கு. அது மாதிரி திருடர்கள், வெளிமாநிலத்து திருடர்கள், அந்த திருடர்களை கண்டுபிடித்து நம்ம நம்ம ஊர்ல கொள்ளையடித்து வெளி மாநிலங்களுக்கு தப்பக்கூடிய திருடர்களை கண்டுபிடித்து அரசாங்கம் தண்டிக்கும் அப்படின்னு இருக்கு. இது எல்லாமே ஒரு நல்ல விஷயமா இருக்கு. இந்த கிரகண நேரத்துல பாதிப்பு நமக்கு வரக்கூடாது. இந்த நேரத்துல பிரெக்னண்டா இருக்கக்கூடிய லேடிஸ் இருந்தாங்கன்னா சந்திரனை பார்க்கக்கூடாது. பிரெக்னன்சிக்கு பாதிப்பு வரும்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டு ஜன்னலெல்லாம் கூட அடைச்சு வச்சு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க பழைய காலத்துல.
அதே மாதிரி இந்த கிரகணம் ஆரம்பிப்பதற்கு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாலேயே நம்ம சாப்பிட்றணும். காலையிலேயே சாப்பிட்ருக்கணும். கிரகண நேரத்தில் வயிற்றுல சாப்பாடு எதுவும் இருக்கக்கூடாது. இது நோயுற்றவர்கள், முடியாதவர்கள் விஷயத்தை அப்படி எடுத்துக்க கூடாது. பொதுவாக கிரகண நேரத்தில் வயிறு காலியா இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு கிரகணம் பிடிக்கிறதுன்னு சொல்ற அந்த நட்சத்திரத்துக்காரர்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பூரம், பரணி, பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, மகம், உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு கிரகணம் பிடிக்கிறது. இந்த நட்சத்திரத்துக்காரர்கள் ரொம்ப கவனமா இருந்து இந்த கிரகண விதிமுறைகளை கடைபிடிக்கணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கும் கிரகண சாந்தி அவர்களும் செய்து கொள்ள வேண்டும். இந்த கிரகணம் வருவதனாலே பொதுவாக உலகளவில் என்ன கேட்டீங்கன்னா வடக்கே நிறைய மழை பெய்யும், காடுகளில் நிறைய மழை பெய்யும் அப்படின்னு இருக்கு. நிறைய நில அதிர்வுகள் கிரகணத்திற்கு பிறகு இந்த பூமியில ஏற்படும். நல்ல தானிய விருத்தி இருக்கும். இந்த கிரகண நேரத்துல உபாசனை இருக்கக்கூடியவர்கள், ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை நீங்க கும்பிடுறீங்க அப்படின்னா தெய்வ மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். வழக்கமா நீங்க ஒரு மந்திரத்தை சொன்னால், ஒரு மந்திரத்தை சொன்னால் ஒரு பலன் தான் என்று சொன்னால் இப்போ நூறு மடங்கு பலன் கிடைக்கும். அதுதான் விசேஷம். கிரகண நேரத்தை வந்து தெய்வ உபாசனை பண்றவங்க விட மாட்டாங்க. எந்த தெய்வத்தை உபாசனை பண்றாங்களோ அந்த தெய்வத்துடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு வந்து நம்ம தெய்வத்தை உபாசனை பண்ணலை, நம்ம சாதாரண மனிதர்களா இருக்கோம் அப்படின்னு சொன்னா நமக்கு பிடித்த தெய்வத்துடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த கிரகண சாந்திக்குன்னு ஏதாவது மந்திரம் உண்டானா அந்த மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நான் சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. இயன்றவர்கள் அதையும் சொல்லலாம். இந்திரோ அனலோ யமோ ரிஷோ வருணோ வாயு ரேவச்ச குபேர ஈஷோக் நந்து இந்த உபராக உத்தவ்யதாம் மம ரீரி என்று அந்த மந்திரம் வருகிறது. நான் திருப்பி சொல்றேன். இந்திரோ அனலோ யமோ ரிஷோ வருணோ வாயு ரேவச்ச குபேர ஈஷோக் நந்து இந்து உபராக உத்தவ்யதாம் மம ரீரி என்று அந்த மந்திரம் வருகிறது. அந்த மந்திரத்தை சொல்லலாம். சார், இவ்வளவு பெரிய மந்திரத்தெல்லாம் நாங்கள் எப்படி சார் சொல்றது அப்படின்னா சிம்பிளான வழிமுறை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்க வந்து ஒரு நூத்தி எட்டு முறை ஓம் சந்திராய நமக, ஓம் கேதுவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இது சிம்பிளா சொல்லிட முடியும் இல்லையா? ஓம் சந்திராய நமக, ஓம் கேதுவே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க வந்து கிரகணம் முடிந்த பிறகு சொல்வதும் கூட ரொம்ப விசேஷம். சரிங்களா? அப்படி கிரகணம் முடிந்த உடனே குளிக்கணும். இந்த பௌர்ணமி சிரார்த்தம் கொடுப்பாங்க, திதி கொடுப்பாங்க, அவர்கள் மறுநாள் திதி கொடுக்கணும். பௌர்ணமி திதி கொடுக்கக்கூடியவர்கள் மறுநாள் திதி கொடுக்கணும். அப்ப இந்த நிகழ்ச்சியில இந்த சந்திர கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போறதுன்னு நான் சொல்லிட்டேன். நேயர்கள் நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களையும் சரியா செய்யுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை நீங்க நேரடியாக சந்திக்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். சார், எங்களால் நேரம் வர முடியல சார், சென்னைக்கு நேரம் வந்து உங்களை பார்க்க முடியல, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறவங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய செல்போன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும். அந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரை குறிப்பிட்டு எங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸே உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் சொல்லுவாங்க. என் அன்பிற்குரிய நேயர்களே, இந்த சந்திர கிரகணத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.